தனுசு ராசி ஜோதிட பிரியர்களே, ராகு கேது பெயர்ச்சி பலன். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கும், கேது பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கும் 26/4/2025 அன்று பயிற்சியாகி 1.5 ஆண்டுகள் 13/11/2026 வரை சிறப்பாக அமைகிறார். ராகு பகவான் உங்களுக்கு வெற்றி ஸ்தானம், அதாவது 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், தைரியஸ்தானம், மகா உங்களுக்கு ஒரு ஆரோக்கிய பலம் பெற்றக்கூடிய ஸ்தானம். இந்த ஸ்தானத்தை வந்து நமக்குடைய வெற்றிகள் தோல்விகள் சூப்பராக நம்ம வாழ்க்கையை ஒரு ஜெயிச்சு சாதிக்கக்கூடிய அமைப்பு உள்ள இடம் அப்படிங்கிறதுனால பல வெற்றிகள் உங்களுக்கு உண்டு. எந்த காரியத்தையும் சிறப்பாக சாதிச்சிருவோம். இது சகோதர சகோதரிகள் ஸ்தானம் அப்படிங்கிறதுனால சகோதர சகோதரிகளுடைய ஒற்றுமை ரொம்ப சூப்பராக இருக்கும். அவர்களோட சொத்துக்கள் எதுவும் பாகப்பிரிவினை செய்யணும்னா இந்த காலத்தில் பண்ணிக்கலாம். அவர்கள் வீட்டு விசேஷங்களில் நீங்கள் சரியான உதவி செய்து அவர்களோடு பணியாற்றுவீர்கள். அவர்களும் உங்களுக்கு எள்ளுனா எண்ணெயாக இருந்து உதவி செய்வாங்க. 3ஆம் இடம் பலருடைய உதவி, உற்றார் உறவினர் சொந்த பந்தங்கள் நண்பர்கள் என பலருடைய உதவி தேவைக்கு சரியான நேரத்தில் அற்புதமாக கிடைக்கும். இது தைரியஸ்தானம் அப்படின்னாலும் நம்ம எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, உறவுகளுடைய பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, சமூக பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, அதை தைரியமாக களை இறங்குவோம். அதில் ஒரு வெற்றியும் பெறுவோம். சில இடத்துல ஒரு தோல்வியே வந்தாலும் கூட அதில் வந்து அந்த தோல்வி எதனால் வந்தது அப்படிங்கிறத ஒரு அனுபவமாக பெற்றுக்கொண்டு அதை மறுபடியும் வெற்றிக்கனியை பறிக்கிறதுக்கான முயற்சிகளை எடுப்போம். இந்த ராகு தனுசு ராசிக்கு 3ஆம் இடத்துல அற்புதமான இடம், நல்ல சிறப்பு பலன்கள்லாம் கிடைக்கும். நீங்கள் ஒரு திருமண முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெற்றி கிடைக்கும். சார் ஜாதகம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ஓரளவுக்கு பொருந்தி வருது, பொண்ணு பரவாயில்லாமல் இருக்கிறாங்க, ஓரளவுக்கு நார்மலாக இருக்குது, நல்ல குடும்பம் தான், தைரியம் முடிச்சிருவோம் அப்படின்னு ஒரு எண்ணத்தோடு அந்த முயற்சியை எடுத்துருவீங்க. அந்த வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். அதே போல் ஒரு எந்த ஒரு வேலைனாலும் முதல்ல ஒரு சாதாரண வேலைனாலும் உள்ளே போய் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். தொழிலையும் குறைஞ்ச முதலீடு தான் நம்மகிட்ட இருக்குது. நம்ம இருக்கிற முதலீடை வச்சு நம்ம வாழ்க்கையில் படிப்படியாக வளரணும் அப்படின்னு அந்த முதலீடை வச்சு நீங்கள் உள்ளே போவீங்க. உங்களுடைய நேர்மை நியாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு வாடிக்கையாளர்களை கவுந்துருவீங்க. கண்டிப்பாக உங்கள் தொழிலில் மிகப்பெரிய ஏற்றத்துக்கு போவீங்க. எல்லாத்துலேயும் ஒரு தைரியம், அசாத்தியமான தைரியம் இருக்கும். சார் சார் உங்களை மாதிரி ஒரு விஷயத்தில் யாராலையும் பண்ண முடியாது சார் அப்படின்னு மற்றவர்கள்லாம் அங்காளாய்க்கிற அளவுக்கு இந்த ராகு பகவானுடைய அனுகிரகம் ரொம்ப சூப்பர். கேது பாக்கியஸ்தானத்தில் நல்ல ஒரு என்ன செய்கிறாரு, நமக்கு என்னென்ன எதிர்காலம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்திக்கிற இடத்துல போய் உட்கார்றார். அப்போ அந்த இடத்துல உட்கார்ற போது கேதுங்கிறது ஞானம் என்ற தெளிவு. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து தெளிவோடு செயல்படுவோம். நம்ம குடும்பத்தில் ஒரு திருமணமாக இல்லை உங்களுக்கே ஒரு திருமணமாக, சரி கொஞ்சம் நம்ம பார்த்து செயல்படுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கண்ணு கருத்துமாக அது பண்ணுவீங்க. ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னால் கடவுளுடைய அனுகிரகத்தை வேண்டி அதை செய்வீங்க. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் கேது இருக்கும்போது கடவுளுடைய மகா அனுகிரகம், தெய்வ பலம்லாம் ரொம்ப சூப்பராக கிடைக்கும்.
அதாவது நம்ம ஆலயத்திற்கு சில வேண்டுதல்கள்லாம் வச்சுருப்போம். அந்த காரியங்கள் வெற்றியான உடனே இப்போ அந்த வேண்டுதல்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் சொல்லலாம். பல ஆலயங்களுக்கு நம்ம இதுவரைக்கும் போகாத ஆலயங்களுக்கெல்லாம் கூட குடும்பத்தோடு அற்புதமாக போயிட்டு வந்து கண்டிப்பாக பலருக்கு பிரசாதங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். எல்லாம் உங்களை மாதிரி உங்கள் குடும்பத்தை மாதிரி ஒருத்தர் கோயிலுக்கு போக முடியுமா, ஆலய பணிகள் செய்ய முடியுமா அப்படின்னு மற்றவங்கெல்லாம் நம்மளை வந்து பெருமையாக பேசக்கூடிய அளவுக்கு ஆலய பணிகள் செய்வோம், ஆலய புனரமைப்பு பணிகள் செய்வோம். ஆலயத்திற்கு தேவையான உதவிகள் நம்மளால் முடிஞ்சதை செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டு. பல பூஜை புனஸ்காரங்களில் நம்ம முன்னால் போய் நிற்கக்கூடிய அமைப்பை கேது பகவான் கொடுப்பார். அதே போல் முக்கியமானவர்களை நல்லவர்களை நம்ம முன்னிறுத்தக்கூடிய அமைப்பு, அவர்களுக்கு நம்ம பின்னாலிருந்து உதவி செய்யக்கூடிய அமைப்பு, தான தர்மங்கள்லாம் நிறைய செய்வோம். பல ட்ரஸ்ட்டுகள் அமைச்சு பலருக்கு உதவி செய்வோம். பலருடைய ஆத்மாவில் நம்ம போய் குடியிருப்போம் அப்படிங்கிற அளவுக்கு கேது பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது அவ்வளோ விசேஷம். புரிஞ்சுக்கிங்களா? சில விஷயங்களை கேது பகவான் வந்து தடையும் தாமதத்தையும் கொடுப்பார். உடனே கேது பகவான் என்ன சார் பாக்கியத்திலேருந்து இப்படி செய்கிறாரே அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் உங்களுக்கு ஒரு நன்மைக்காக தான் அவர் செய்வார். கொஞ்சம் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் காத்திருத்தல், பொறுத்திருத்தல், அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக அந்த காரியம் நடக்கிறதுக்கு ரொம்ப நன்மையாக இருக்கும். முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு காளகஸ்தி போயிட்டு வாங்க, கீழப்பெரும்பள்ளம் போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கேது பகவான் நவகிரகத்தில் இருக்க கேது பகவானை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிறப்பு கிடைக்கும். நன்றி. தெய்வீகம் Marimuthu. 9842521669 இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் நான் ஜோதிடம் கேட்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் Marimuthu.